தனபாலங்கிறவர் யாகவாமனிவர் ப்ரொடக்ஷன் யாகுவா புரொடக்ஷன்ஸில் ஞானப்பறவை என்று ஒரு படம் தமிழ் படம் எடுத்தாங்க அதில் சிவாஜி அவர்கள் அந்த யாகவாமனிவர் கேரக்டர் நடிச்சார் அப்போ யாகவாமணிவருக்கும் எனக்கும் தொடர்பு கிடையாது அப்படிதான் அவர் சொல்லியிருக்கிறார் சிவாஜிக்கு டிஎம் சவுந்தரராஜனை கூட்டி வந்து பாடம் செய்யுங்கோ அப்படின்னு சொல்லியிருக்காரு எம்எஸ் விஸ்வநாதன் ஹாஸ்பிட்டலில் போது இன்னும் வந்து என்னை பார்த்துக்கிட்டு இருந்தவர் இப்போ அந்த பாட்டு ட்ராக் எடுத்துட்டாங்க விஜயா ஸ்டூடியோவில் போயிருக்கேன் அந்த விஜயா இப்போ பிரசாத் ஸ்டுடியோவில் என்ன பாடணும்னு சொல்லி வந்து கூப்பிட்டாங்க ஐயா அதனால் பாட முடியல கையெல்லாம் நடுங்குது ஐயா அப்படின்ல இல்லை பரவாயில்ல வாங்க அப்படின்னு கூட்டிகிட்டு போனாங்க அந்த பாட்டை போட்டாங்க போட்டு அண்ணன் இந்த பாட்டை தான் நீங்கள் பாடுறீங்கன்னுட்டு ஒரு அஞ்சரை கட்ட சுற்றி அது அதில் பாட்டை அவர் சொல்லி கொடுக்குறார் பெண்ணே அனைத்தும் இப்படி எல்லாம் பாடிக்கிட்டு இருந்தீங்க இப்படி அப்படின்னு வருத்தப்பட்டாரு சரி தெய்வ சோதனை இது அப்படின்னுட்டு நான் வெளியே வந்துட்டேன் அப்புறம் ஒரு நாள் போய் எடுத்துக்கிடுவோம் குரல் நல்லா வரட்டும் அப்படின்னுட்டாங்க வெளியே உடனே வியட்நாம் சுந்தரம் அவர்கள் அந்த படத்தினுடைய டைரக்டர் யாகவா இவருடைய படம் உன்ன கொடுத்தாங்க ஐயா இதை பாக்கெட்ல வச்சுக்கிருங்க நாளைக்கு நீங்க அந்த யாகவா மணிவரை பாக்குறீங்க பார்த்ததுக்கு அப்புறம் இதே பாட்டை நீங்க பாட போறீங்க அப்படின்னு அவர் அவர் சொன்னார் இனி என்னையா நான் பாட போகிறேன் குரல்லாம் போச்சு அப்படின்னு வருத்தப்பட்டேன் மறுநாள் வீட்டின சுந்தராஜா வந்து இந்த ஏர் கண்டிஷன் கார் ஒன்று வந்தது அதுல ஏறி மேடவாக்கத்துக்கு போனேன் அவருடைய ஆசிரமத்தில் போன உடனே ஒரு ரூம்ல திண்டி எல்லாம் போட்டு வச்சிருக்காங்க ஒரு பெஞ்சு இருக்கு நாலு சேர் போட்டு வச்சிருக்காங்க ஐயா நீங்க போய் எங்க உட்காருங்கயா அப்படின்னுட்டாங்க இப்போ வருவாரு அப்படின்ட்டு உடனே ஒரு பெஞ்சு மேல போய் என்னுடைய அசிஸ்டண்டோட போய் உட்காந்துக்கிட்டு இந்த கைகாலெலாம் நடிங்கிட்டே இருக்கு உட்காந்துக்கிட்டு இருக்கேன் அப்போ யாக மணி வரை மொத முத பார்க்குறேன் ஒரு பட்டிக்காட்டு ஆள் மாதிரி ஒரு வயசானவர் ஒரு அரக்கை சட்டை கதரல போட்டுக்கிட்டு மேலே ஒரு துண்டை போட்டுட்டு கையில் ஒரு சிகரெட்டு அந்த சிகரெட்டு குடிச்சுக்கிட்டே வந்தார் என்ன பா சௌந்தர உன்னால் பாடுபடியும் இல்லையாவே அப்படின்னு கேட்குறாரு அவருடைய குரலில் இப்போ நான் பேசுகிறேன் இது மாதிரி தான் அப்படியே அவர் குரலை கேட்டீங்கன்னா எம்ஆர் ராதா ஞாபகம் வந்துடும் அப்படியே இருக்கும் அந்த குரல்

மடையர்கள் அவ்வளவுதான் அவங்க திரும்பி திரும்பி பிறந்துகிட்டு இருப்பாங்க இறந்துகிட்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மரம் தர்மம் செய்கிறது தெரியுமான்னு கேட்டார் எப்படி ஐயா அப்படி என்ன பூமியில இருக்கிற அந்த அக்னியும் வாட்டரும் அதுல இருக்கிற மூலப்பொருள்கள் மண்ணையும் அதுல இருந்து உற்பத்தி வருகிறது ஒரு மரம் விதையில் இருந்து மரம் வந்து அடிமரம் பெருசானவனுடனே அது என்ன செய்கிறது இலைகளை கொடுக்கிறது முதலில் மலர்களை கொடுக்கிறது மலர்கள தேனையும் கொடுக்கிறது இந்த தேன் இருக்கிறது என்பதை தெரிந்து கொண்டு தேனி வந்து கொண்டு போகிறது கூடு கட்டுகிறது இந்த மனிதன் வருகிறார் இந்த அழகான மலர்களை பழிச்சு தன் பொண்டாட்டி தலையில வச்சுக்கிட்டு வேடிக்கை பார்க்கிறான் இவனால அந்த மலரை உற்பத்தி செய்ய முடியுமா அந்த தேனை உற்பத்தி செய்ய முடியுமா மற்றவர்களுக்கு தர்மம் செய்யணுங்கிற எண்ணம் இல்லை மரத்தடியில வெயிலில் சுத்திவிட்டு நிழலில் வருகிறான் அவனுடைய அவனுக்கு அவனை நாவோ அவன் விடக்கூடிய அந்த கரிமல வாயுவை எடுத்துக்கொண்டு பிராணவாயுவை கொடுக்கிறது மரம் அதன் பிறகு காய்களை கொடுக்கிறது இவன் வீட்டில் கொண்டு போய் பறிச்சுக்கிட்டு ஊருகாய் போட்டு சாப்பிட்றாங்க கனியை கொடுக்குறது அதையும் திங்கிறான் கடைசி வரைக்கும் அது தர்மம் செய்து கொண்டே இருக்கிறது இந்த மனிதன் எந்த தர்மத்தையும் பண்ணுவதில்லை தர்மம் பண்ணாம எல்லாத்தையும் அந்த தேன் கூடு கட்டியிருந்தா அந்த தேன் கூட்டை உடைச்சு அந்த தேனை இவன் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான் தர்மம் பண்ணவில்லை பாப்பம் அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது அக்கிரமங்கள் தான் செய்து கொண்டிருக்கிறார் இந்த மரமும் இந்த இது செத்து போயிடறான் கடைசியில பிரயோஜனம் இல்லாம போயிடான் அந்த மனிதன் இவன் கழிச்ச அந்த மலத்தை திங்கிற பன்றி விலைக்கு போகிறது இந்த மனிதன் விலை போக மாட்டேங்குது செத்து போயிட்டான் இந்த மரம் கீழே விடுகிறது அப்பவும் தர்மம் பண்ணுகிறது என்ன உன் வீட்டு பெஞ்சா மாறுது உன் வீட்டு சேரா மாறுது அப்படி ஒரு மரம் தர்மம் செய்வதை நீ புரிந்து கொள்ளடா மரம் மானிடனே அப்படின்ட்டு எனக்கு போதிச்சார் நான் சொன்னேன் நான் ஒரு ட்ரஸ்ட் நடத்திக்கிட்டு இருக்கேன் சாமி நான் ஒரு தர்மம் பண்றேன் சாமி பக்தி பாடலில் இருக்கிற வந்த பணத்தை எல்லாம் டிபாசிட் பண்ணி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் செத்துப்போனவின் மூத்த மகன் பாலசுப்பிரமணியன் பேரில் ஒரு ட்ரஸ்ட்டு ஆரம்பித்தேன் சாமி டிஎஸ் பாலசுப்பிரமணியன் மெமோரியல் தர்ம ட்ரஸ்ட்னுட்டு வச்சு அதில் பக்தி பாடலில் வந்த ராயிட்டி எல்லாம் டிபாசிட்ல வருஷத்துக்கு எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய் தர்மம் செய்து கொண்டு இருக்கிறேன் எழுபத்தி ரெண்டுல இருந்து எவ்வளவு பெரிய தர்மம் சாதி அதான் சொல்லிட்டேன் உனக்கு இனிமே பிறவி கிடையாது சித்த புருஷனாக போகிறாய் என்று முதல்லயே நான் சொல்லிட்டேனே அப்படின்னு எனக்கு சொன்னாரு சரி வா எழுந்துரு அப்படின்னார் கையை எழுப்பிட்டு அவருடைய ஆசிரமத்துக்கு கூட்டிட்டு போனார் சித்தர்களுடைய படமா ஒரு ரூம்ல வைக்கப்பட்டிருக்கிறது அந்த படங்கள்லாம் மேலே இருக்கு அந்த ஆத்த ஆசிரமத்தை வாசலில் கொண்டு போய் நிறுத்தினாரு இந்த பக்கத்தில் ஒரு பெரிய கிணறு அரசமரம் ஆலமரம் வேப்ப மரம் மூன்றும் சேர்ந்து வளர்ந்திருக்கிறது என் கையை பிடித்து கொண்டு போகிறார் மேலே இருக்கிற பட்சிகளை பார்க்கிறார் விதவிதமான பட்சிகள் உட்கார்ந்து கொண்டிருக்கின்றன என்னப்பா பட்சிகளை ஒரு பெரிய கலைஞர் வந்திருக்காருப்பா பாராட்டுங்கப்பா அப்படின்னு சொல்றாரு அத்தனையும் ஒன்றாக மூன்று தடவை சுத்துகிறதம்மா வட்டம் போட்டு சுட்டுகின்றன சுற்றி விட்டு உட்காருகின்றன உன்னை ஒத்துக்கிட்டாங்கப்பா பெரிய கலைஞன்னு ஒத்துக்கிட்டாங்கப்பா வா உள்ள வா அப்படின்ட்டு வாசல்ல நிறுத்தி மனைவியை கூப்பிட்டு இருந்து ஒரு பக்கெட் தண்ணி எடுக்க சொன்னாங்க அதுல ஒரு செம்புல ஊத்தி உள்ள ஒரு பொட்டலம் இருந்தது அதை எடுத்து பார்த்தாங்க அதுல என்னென்னமோ விழுந்திருக்கு அந்த விபூதி மாதிரி இல்லை விபூதி மாதிரி சொன்னார் இவர் ஆனா எவ்வளவோ அழுக்குகள்லாம் இருக்கு அதை ஒரு கையால் அள்ளித்த தண்ணியில போட்டாரு கலக்குனாரு உன் கண்ணாடியை எடுன்ட்டு மூஞ்சியில் மூணு தடவை அடித்தார் அடித்த உடனே நமக்காரம் போட்டுக்கிட்டே நிற்கிறேன்னா இந்த குடி அப்படின்னு குடிக்கிறார் எவ்வளோ அழுக்கான விபூதியை கலங்கி கொடுத்தார் மலை தீர்த்த மாதிரி இருந்ததம்மா அது மூணு தடவை நான் குடித்தம்மா அதை சரி என் காலில் ஊற்றிட்டார் பாக்கியை தொடச்சிக்காமல் உள்ளே வந்து உட்கார் அப்படின்னா அந்த வரிசையாக சேர் அந்த கார்னரில் அவர் உட்கார்ந்துருக்கார் நான் இந்த கார்னர்ல உட்காந்துட்டேன் உட்கார்ந்த உடனே வலம்புரி ஜானவர்கள் இவரை பற்றி எழுதியிருக்கார் ராகவாமுன் இவரை பற்றி அது இவ்வளவு பெரிய புஸ்தகம் அதை ஒரு பையன்கிட்ட கொடுத்து அவர்கிட்ட கொடு படிக்கட்டும் அப்படின்னா அது வந்தது அதை எடுத்து படித்து பார்த்தேன் படித்து பார்த்தா தமிழ் தான் ஆனால் அதில் இருக்கிற வார்த்தைகளை புரிந்து கொள்ள முடியவில்லை அது ஒரு கடுமையான சொற்களாக இருக்கிறது தமிழ் அர்த்தம் புரியலை எனக்கு ஐயா எனக்கு புரியலையா அப்படின்னு சொன்னேன் அப்படியா வா அப்படின்னார் எந்திரிச்சு அந்த புஸ்தகத்தை கொண்டு போய் அவர்கிட்ட கொடுத்துட்டேன் குடுத்துட்டு நிக்கிறேன் எத்தனையோ புலவர்கள் இங்க வர சொல்லி கூப்பிடுறேன் இதெல்லாம் படிச்சு சொல்லுங்க பான்னுட்டு ஒரு வயலும் வர மாட்டேங்கிறான் அப்படி அவர் சொல்லிட்டு உனக்கும் புரியலையா கால் நடுங்குது கை நடுங்குதுன்னு சொன்னியே சும்மா நிக்கிறியே நான் கையை ஆட்டி பாக்குற சாதாரணமாக சாதாரணமா இருக்கும்மா கால் நடும் இல்லம்மா நல்லா இருக்குமா உடனே ஒரு முருகன் பாடல் அவரை வச்சுக்கிட்டு பகவானே புடின்னு கால்ல விழுந்துட்டு எத்தனை முறைகள் பார்த்தாலும் இனி கதையு இந்த குரல்ல பாடுற வந்துருச்சு உடம்பெல்லாம் இப்படி நினைச்சாலும் அரிக்குதுமா சரியா போச்சுல நாளைக்கு போய் பாடும் எம்எஸ் ஐயா விட்ட வந்து போடிச்சு போய் உட்கார்ந்த பாடுவோம்னே அப்படின்னு அவர் சொல்லி கொடுக்கறாரு ஜம்முன்னு பாடுறேன் நான் என்னன்னு ஆச்சரியமா இருக்கு முந்தா நாள் வந்து தவிச்சிங்க இப்படி பாடுறீங்களே யாகவா அவரை போய் பார்த்தேன் அவர் சொன்ன நீங்க சித்த புருஷனாக போறீங்க இப்ப நல்லா இருப்பீங்க அப்படின்னு வாழ்த்தினாரு நானும் போயிட்டு வந்தேன் ஐயா அப்படின்னு அவரும் சொன்னார் சரி என்ன ஐயா டிஎம்எஸ் பாடி இருக்கிற முதல்ல ஒரு பாட்டு பாடி இருக்காரே அது என் உடல்நிலை இப்ப எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த பொருத்தமா இருக்கு இப்ப அதை நான் ஈஸியா நடிக்க முடியும் இரண்டாவது அவர் இருக்காரு பழைய சிவாஜிக்கு பாடி இருக்காரு அது இப்ப நமக்கு ஒத்து வராது இது அப்படின்னு சொல்லி முதல்ல பாடின டேக் தான் அப்புறம் இந்த ஞான பறவை படத்துல நீங்க அத்தனை பேரும் அந்த பாட்டை கேட்டீங்க பெண்ணே அனைத்து அறிந்தவர் ஞான பெண்ணே படத்துல அவர் சொல்லிக்கிட்டு பாடிக்கிட்டே போவாரு அது மாதிரி எல்லாம் வந்து ஒரு யாகவா முனிவருடைய அன்னைக்கு அவருடைய அனுகிரகத்தினாலேதான் இந்த வயதிலேயும் நான் இப்ப நான் கச்சேரி பண்ணிட்டு இருக்கேன் பாடிக்கொண்டே இருக்கிறேன் அப்பேற்பட்ட ஒரு மகானம் அவரு அதனாலதான் அவரை வந்து எப்போதும் நான் பூஜை பண்ணிட்டு இருக்கேன் முருகப்பெருமான் தான் என் உள்ளத்திலே இருக்காரு அந்த வடிவிலே தான் யாகவ முனிவர் இருந்து கொண்டிருக்கிறார்ங்கிற நம்பிக்கையில இருக்கேன்